வணக்கம், என் பெயர் நித்யா முரளி. நான் மீனாட்சி மற்றும் கீதா சிவ் இந்த அடிப்படை நிலை 2 கிளாஸ் எடுக்கிறோம். அது அட்வான்ஸ் கேஜின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எங்கள் மாணவர்கள் இன்றைக்கி அவங்களோட தமிழ் திறமையை செய்யுள் மூலமாகவும் சில பாட்டு பாடியும் உங்ககிட்ட வெளிப்படுத்துவாங்க. தயவுசெய்து அமைதியாக இருந்து, அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அதனால் அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணுங்கள். Thank you. முதல்ல இப்போ ஈஷான்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம்.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். கற்க கசடற கற்பவை கற்பன நிற்க அதற்குத் தக. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவது துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பார்க்கு துப்பாய தூமலை. வேண்டுதல் வேண்டாமை இல்லாண்டடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனே சான்றோன் எனக் கேட்ட தாய். அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. நன்றி, வணக்கம்.
அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விலகேல் உடையாது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் என் எழுத்து இகலேல் ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண் ஒப்புரவு ஒழுகல் ஓதமதி ஒழியேல் அவ்வியம் பேசேல் அகஞ்சுருகேல். நன்றி, வணக்கம்.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா. ஒரு கொழுந்து வையாதே பாப்பா, ஒரு கொழுந்து வையாதே பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. சின்ன சிறு குருவி போலே, சின்ன சிறு குருவி போலே, நீ திரிந்து பறந்தவை பாப்பா, நீ திரிந்து பறந்தவை பாப்பா. வண்ண பறவைகளை கண்டு, வண்ண பறவைகளை கண்டு, நீ மதில் மகிழ்ச்சி கொள்ள பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. காலை எழுந்துடன் படிப்பு, காலை எழுந்துடன் பின்பு படிப்பு. ஓரெண்டு ரெண்டு ஈரெண்டு மூவிரண்டாறு ரெண்டெட்டு. காலை எழுந்துடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மேலே முழுந்தும் விளையாடு என்று வளர்த்து வழக்கப்பட்டி கொள்ள பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா.
குள்ள குள்ள வாத்து, குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து மேலும் கீழும் பார்த்து செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. ஒன்று யாவர்க்கும் தலை ஒன்று, இரண்டு முகத்தில் கண்கள் இரண்டு, மூன்று முக்காலி கால்கள் மூன்று, நான்கு நாற்காலி கால்கள் நான்கு, ஐந்து உடுக்கை விறகுகள் ஐந்து, ஆறு ஈயின் கால்கள் ஆறு, ஏழு வாரத்தின் நாட்கள் ஏழு, எட்டு சிலந்தையின் கால்கள் எட்டு, ஒன்பது தானிய வகைகள் ஒன்பது, 10 இறக்கை விறகுகள் 10.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். காலத்தால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். நன்றி, வணக்கம்.
என் பேர் சியான். நான் எனக்கு ஆத்திச்சூடி சொல்ல போகிறேன். ஆத்திச்சூடி ஔவையார் எழுதினாங்க. நம்ம இப்போ ஆத்திச்சூடி சொல்லலாமா? ஆ அறம் செய்ய விரும்பு. ஆ அறுவது சினம். இ இயல்வது கரவேல். ஈ ஈவது விளக்கில். உ உடையது விளம்பில். ஊ ஊக்கமாறு கைவிடேல். ஏ என் எழுத்து இகழேல். ஏ ஏற்படு இகழ்ச்சி. ஐ ஐயமிட்டு ஓன். ஓ ஒப்புரவு ஒழுகு. ஓ ஓதுவது ஒழியேல். ஔ ஔவையம் பேசேல். அக் அஃகின் சுரக்கேல். நன்றி. பொங்கல் வாழ்வாள்.
என் பேர் சக்தி. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுட வேண்டும், மண் பயனுட வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் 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 ஓம். நன்றி, வணக்கம்.
What am I supposed to say? What am I supposed to say?
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீங்க பாட்டு பாடிடுங்க, அப்புறமா சொல்லிக்கலாம். ஓகே, நீங்க பாடுங்க. ஓகே,
தை
கத்தி பேசுங்க.
தை பிறந்தாச்சு, தை பிறந்தாச்சு, நல்லா பொங்கல் வந்தாச்சு. கத்திக்கிழம்பு பார்த்து பழம்பூ வையுங்க, நல்லா பசும் பாலையுமே எடுத்து ஊத்துங்க, முந்திரியும் திராட்சையுமே குசி சேர்க்குங்க. பொங்கலோ பொங்கல் சூரியனித்து படத்து பின்பு முந்து பாருங்க. தை பிறந்தாச்சு, தை பிறந்தாச்சு, நல்லா பொங்கல் வந்தாச்சு. கத்திக்கிழம்பு பார்த்து பழம் பூவும் வையுங்க, நல்ல பசும் பாலையுமே எடுத்து ஊத்துங்க. பொங்கல் முந்திரியும் திராட்சையுமே குசி சேர்க்குங்க. பொங்கலோ பொங்கல். சூரியனித்து பழுத்து பின்பு முந்து பாருங்க.
உங்க பேரு சொல்லும் போது நன்றி வணக்கம் சொல்லுவீங்க.
இவ்வளோ அழகாக பேசின அட்வான்ஸ் கேஜி மாணவர்கள் ஈஷான்.
ஈஷான். நன்றி வணக்கம்.
அக்ஷிதா.
அக்ஷிதா நன்றி வணக்கம்.
தியுதி.
நன்றி வணக்கம்.
சித்தார்த்.
நன்றி வணக்கம்.
ஆதவ்.
நன்றி வணக்கம்.
சியாந்த்.
நன்றி வணக்கம்.
சக்தி.
நன்றி வணக்கம்.
ஆராத்யா.
நன்றி வணக்கம்.